Hi viewers, welcome to J P channel. Tally Primeல் நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், அண்டர் குரூப் பற்றி பார்த்துருக்கோம். அண்டர் குரூப்னால் என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டேலி உள்ளே போயிட்டு அண்டர் குரூப் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி கிளாஸில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், sundry creditor, sundry debitor, capital account, அதுக்கு அண்டர் குரூப் எப்படி நான் பொருள் வாங்கினா என்ன அண்டர் குரூப் கொடுக்கணும், பொருள் விற்றா நான் என்ன அண்டர் குரூப் கொடுக்கணும், பொருள் வாங்குறவங்கள்ட்ட நான் எப்படி எப்படி என்னென்ன டைப்பில் பொருள் வாங்குறேன், கடனாக வாங்குறேன்னா, காசு கொடுத்து வாங்குறேன்னா, இல்லை ரிட்டர்ன் பண்ணுறேன்னா, இது போல் விஷயம்லாம் பார்த்தோம். அதை பற்றி தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டேலி உள்ளே போய் பார்க்க போகிறோம். டேலி உள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்ன இருக்குது, இங்கே மாஸ்டர்ன்னு இருக்குது. அது கீழே என்ன இருக்கும், கிரியேட்டுன்னு இருக்கும். அந்த கிரியேட்டுன்ற வார்த்தையை என்டர் அடிங்க. என்டர் அடிச்சிங்கன்னா இது கீழே நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, குரூப்பு கீழே என்ன இருக்குது, லட்ஜர்னு இருக்கும். அந்த லட்ஜர்ன்ற வார்த்தையை என்டர் அடிக்கிறோம். என்டர் அடிச்சோன்னே உங்கள் கம்பெனி பேர் என்னவோ, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏ டு இசட் கம்பெனின்னு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த கம்பெனியோட பேர் நான் என்ன பண்ணிக்கிறேன், இதில் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு என்டர் அடித்தா போதும். இப்போ ஏ டு இசட் கம்பெனினா யாருன்னு அது கேட்குது டேலி பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், இங்கே இருபத்தெட்டு அண்டர் குரூப் இருக்கும். அப்போ அதுக்கு நேரம் நம்ம போய் என்ன பண்ணணும், கேபிட்டல் அக்கௌண்ட்ஸ் கொடுக்குது இருக்குங்களா, கேபிட்டல் அக்கௌண்ட். இது செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் என்டர் அடித்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆகிடும். இப்போ நான் கேபிட்டல் அக்கௌண்ட் கொடுத்துட்டு ஜஸ்ட் அப்படியே என்டர் அடிச்சுட்டே வர வேண்டியதான். என்டர் அடிச்சு நான் என்ன பண்ணுறது, போயிட்டு சேவ் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே கேட்குதுங்களா, என்ன கேட்குது, சேவ் பண்ணுறீங்களா இல்லைன்னு கேட்குது. சேவ் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன கேட்குது, எஸ் கொடுக்குது, இல்லைனா நோ கொடுக்க சொல்லுது. ஐ மீன் டேலி பொறுத்த வரைக்கும் எஸ்கேப் என்டர் அடிக்கணும்னா நம்ம சேவ் பண்ணால் என்டர் அடிக்கணும், அதை விட்டு வெளியே வரணும். ஐ மீன் எனக்கு இது சேவ் பண்ண தேவையில்லை அப்படின்னா நம்ம எஸ்கேப் கொடுத்துடணும். அப்போ நான் என்டர் அடிச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், அதை சேவ் பண்ணிக்கிறேன் அந்த ஃபைலை. இப்போ சேவ் ஆகிடுச்சோன்னே என்ன இருக்குது, அடுத்த ஃபைல் நம்மளுக்கு புதுசாக ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், என் கம்பெனி பேர் கொடுத்து அதுக்கு என்ன பண்ணிட்டேன், அண்டர் குரூப்பு கேபிட்டல் அக்கௌண்ட் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னா கம்பல்சரி என்ன பண்ணியிருப்பாங்க, பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, அது கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அப்போ எந்த பேங்க்கில் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறாங்களோ அந்த பேங்க்கோட பேர் நம்ம என்ன பண்ணணும், இதில் போய்ட்டு டைப் பண்ணணும். நேம்ன்றதுல டைப் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்மளுக்கு என்ன கேட்குது, இங்கே அண்டர்னு கேட்குது. அண்டரில் கேட்டால் நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு என்ன இருக்கும், அந்த இருபத்தெட்டு அண்டர் குரூப் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம என்ன பண்ணணும், பார்த்து செலக்ட் பண்ணணும். அப்போ அதுக்கு நேரம் என்ன இருக்குது, இங்கே பேங்க் அக்கௌண்ட்டுன்னு இருக்குங்களா, அது என்டர் அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணால் இப்போ டேலி என்ன புரிஞ்சுக்கணும், ஓ இது பேங்க்குன்னு அப்படி புரிஞ்சுக்கும். அப்போ நம்ம எப்போல்லாம் காசு போகிறோமோ பேங்க்கில், அது எப்போல்லாம் நம்ம காசு எடுக்கிறோமோ அது எல்லாமே என்ன இருக்கும், ட்ரான்சாக்ஷன் எல்லாமே இதுக்குள்ளேயே வந்துடும். இப்போ நீங்கள் என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன கேட்குது, அக்கௌண்ட் நம்பர் கேட்குது. நீங்கள் எந்த அக்கௌண்ட் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பர், அதே போல் ஐஎஃப்சி கோட் நம்பர், அதே போல் பிரான்ச்சோட பேர், ஓகேங்களா. இது எல்லாமே கொடுத்துட்டு ஜஸ்ட் நம்ம எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், என்டர் அடித்து சேவ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா, சேவ் பண்ணியாச்சா? சரி, ஓகே. இப்போ என் கம்பெனி நேம் கொடுத்தாச்சு. அடுத்து நான் என்ன பண்ணுறேன், எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம் அந்த டீட்டெயில் கொடுத்தாச்சு. அடுத்து நான் என்ன பண்ணணும், என் கடைக்கு தேவையான பொருளை நான் என்ன பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ நான் யார்கிட்டருந்து பர்ச்சேஸ் பண்ணுறேனோ அந்த என்னோடய கடையோட பேர் நம்ம அடிச்சிக்க வேண்டியதான். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்ன பண்ணுறேன், ராஜ் டேட்டர்ஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். அப்போ இவர்கிட்டருந்து நான் என்ன பண்ணுறேன், பொருள் வாங்குறேன். இப்போ நான் இவர்கிட்டருந்து பொருள் வாங்கினா எனக்கு செலவாக லாபமாக கேட்டிங்கன்னா செலவு தான். அது விற்றா தான் எனக்கு என்னது லாபமே. அப்போ ராஜா டேட்டர்ஸ்லேருந்து நான் பொருள் வாங்கினா எனக்கு செலவுன்னும் போது அதுக்கு பேர் என்னென்னா கிரெடிட்டார் அப்படின்னு. அப்போ என்ன வரும், சன்ரே கிரெடிட்டார்னு வரும். எஸ்ன்னு அழுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், இந்த சைடில் எஸ்ஸில் இருக்க லெட்டர்ஸ் எல்லாமே காட்டும். அதுக்கு நேரம் என்ன பண்ணலாம், போயிட்டு சன்ரே கிரெடிட்டார்னு இருக்கும். அதை பார்த்து நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், என்டர் அடிச்சிக்க வேண்டியதான். எப்பயும் போல் என்ன பண்ணிக்க வேண்டியதான், என்டர் அடித்து நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த இப்போ பாருங்கள், ராஜ் டேட்டர்ஸ்ன்னு கொடுத்துட்டேன். ராஜ் டேட்டர்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொருள் வாங்குறோம். அப்போ அவர்கிட்டருந்து நான் எப்படி பொருள் வாங்குறேன்னா மூணு டைப்பாக பொருள் வாங்குறேன். ஒன்று வந்து என்னது, கிரெடிட் பர்ச்சேஸ். அப்படின்னு என்ன அர்த்தம், இவர்கிட்டருந்து நான் என்ன பண்ணுறேன், கடனாக பொருள் வாங்குறேன்னு அர்த்தம். அப்போ இவர்கிட்டருந்து கடனாக வாங்குறது வந்து பொருள் தானே வாங்குறேன். அப்போ அதுக்கு பேர் என்ன வரும்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? பர்ச்சேஸுன்னு கொடுத்துட்டு எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுறது, என்ட்ரு அடிச்சு என்ன பண்ணுறோம், சேவ் பண்ணுறோம். அடுத்து நான் என்ன பண்ணுறேன், இவர்கிட்டருந்து ராஜ் டேட்டர்ஸ்லேருந்து என்ன பண்ணுறேன், காசு கொடுத்து பொருள் வாங்குறேன். அப்போ என்ன வரணும், இங்கே போய் கேஷ் பர்ச்சேஸ்ன்னு கொடுக்குறேன். அப்போ அவர்கிட்ட நான் என்ன பண்ணுறேன், காசு கொடுத்து பொருள் வாங்குறோன்னு அதுக்கு அண்டருக்கு பின்னா வரும் பர்ச்சேஸ் அக்கௌண்ட்னு வரும். அது என்ட்ரு அடிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், சேவ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதே போல் இவங்கள்ட்ட வாங்கின பொருள் எனக்கு என்னாச்சு, டேமேஜோ இல்லை வண்டியில் வரும்போது வெஹிக்கிள் வரும்போது டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லை நம்மளுக்கு என்ன அது பார்சல் எதுனா டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த பொருள் நான் என்ன பண்ணுவேன், ரிட்டர்ன் பண்ணுவேன், ஒர்க் ஆகலைன்னா. அப்போ அதுக்கு பேர் தான் என்னது, பர்ச்சேஸ் ரிட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அண்டருக்கு பின்னான்னு பார்த்தீங்கன்னா அது சேம் பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டு தான் வரும். அது நம்ம என்ன பண்ணுறோம், என்ட்ரு அடித்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சேவ் பண்ணிக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், ஃபஸ்ட்டு என் கம்பெனி பேர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நான் கேபிட்டல் அக்கௌண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்து பேங்க் பேர் கொடுத்துருக்கேன், அதுக்கு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் யார்கிட்டருந்து பொருள் வாங்குறேனோ அவங்க பேர் கொடுக்குறேன், அதான் ராஜ் டேட்டர்ஸ்னு சொல்லிட்டு. அவங்கள்ட்ட நான் எப்படி பொருள் வாங்குறேன், ஒன்று கடனாக வாங்குறேன், ஒன்று காசு கொடுத்து வாங்குறேன், ஒன்று ரிட்டர்ன் பண்ணுறேன். அது கிரெடிட் பர்ச்சேஸ், கேஷ் பர்ச்சேஸ், ஒன்று பர்ச்சேஸ் ரிட்டர்ன். இதுக்கு மூணுத்துக்குமே அண்டருக்கு பின்னா கொடுனா பர்ச்சேஸ் அக்கௌண்ட் கொடுக்குறேன். அடுத்தது என்கிட்டருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பொருள் வாங்கிட்டு போகிறாரு. அப்போ என்கிட்டருந்து பொருள் வாங்கினா எனக்கு என்னது, ப்ராஃபிட் தானே, அப்போ லாபம். அப்போ குமார்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, என்கிட்டருந்து பொருள் வாங்குறாரு, அவர் பேர் அடிச்சுட்டு அப்போ பொருள் வாங்கினா எனக்கு லாபம் போது என்ன பண்ணணும், சன்ட்ரு டெபிட்டார்னு இருக்குங்களா, அது கொடுக்கணும். ஸோ இதே நான் குமார் என்பட்டு வந்து பொருள் வாங்கினா என்ன பண்ணணும், சன்ட்ரே கேட்டாக இருக்கணும். பொருள் விற்று எனக்கு லாபம்ன்றதுனால என்ன பண்ணுறோம், சன்ட்ரே டெபிட்டார்னு கொடுக்குறோம். சேம் அதே போல் என்ன பண்ணுறது, என்ட்ரு அடிச்சு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதை சேவ் பண்ணிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ குமார் என்பவர் என்கிட்டருந்து பொருள் வாங்குறாரு. எப்படி வாங்குறாருன்னா சேம் கண்டிஷன் தான். ஒன்று கடனாக வாங்குறாரு, அல்லது காசு கொடுத்து வாங்குறாரு, இல்லை ரிட்டர்ன் பண்ணுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதில் போய்ட்டு கிரெடிட் சேல்ஸும் கொடுக்குறோம். அதுக்கு அண்டருக்கு பின்னா கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அக்கௌண்ட் கொடுக்குறோம். நம்ம எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுறோம், சேல்ஸ் அக்கௌண்ட் கொடுத்து என்ட்ரு அடிச்சு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அதை சேவ் பண்ணிக்கிறோம். அதே போல் என்ன பண்ணுறோம், கேஷ் சேல்ஸ் என்கிட்டருந்து எப்படி வாங்குறாரு பொருள், காசு கொடுத்து வாங்குறாரு. அதனால என்ன பண்ணுறதுக்கு போய்ட்டு அதே சேல்ஸ் அக்கௌண்ட் கொடுத்து என்ட்ரு அடிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இதை சேவ் பண்ணிக்கிறோம். அதே போல் என்கிட்ட வாங்கின பொருள் என்னாச்சு, எதோ ரிப்பேர்னா அப்படின்னா என்ன பண்ணுறாரு, என்கிட்ட டேமேஜ் சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறாரு. நான் என்ன பண்ணுவேன், நான் யார்கிட்ட வாங்குறேனோ அவங்கள்ட்ட ரிட்டர்ன் பண்ணுவேன். அதுக்கு போய் சேல்ஸ் ரிட்டர்ன், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், சேல்ஸ் அக்கௌண்ட் கொடுக்குறோம். இப்போ இது புரிஞ்சுதுங்களா? இதுக்கு பேர் தான் அண்டர் குரூப்புன்னு சொல்கிறது. ஓகேங்களா? அப்போ அண்டர் குரூப்புன்னும் போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம யார்கிட்ட பொருள் வாங்குறோம், யார்கிட்ட பொருள் விற்கிறோம், எல்லாமே இது உள்ளே தான் டைப் பண்ணணும். இது ஏன் நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா, இதெல்லாம் டைப் பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், சம்ஸே போட முடியும். நான் ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் நான் என்ன பண்ணுறேன், கடன் வாங்குறேன் அப்படின்னா உங்கள் நோட்டில் என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு என் பேர் தான் எழுதுவீங்க, அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவீங்க, அமௌண்ட்டு என்ட்ரி பண்ணுவீங்க. அப்போ டேலி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா பேர் தான் டைப் பண்ணணும். அந்த பேர் டைப் பண்ணக்கூடிய இடம் தான் என்னென்னா கிரியேட், அதாவது மாஸ்டரில் கிரியேட்டுன்றது. இப்போ நான் பேர் டைப் பண்ணிட்டேன் சார். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஒரு கம்பெனி ஒன்று க்ரியேட் பண்ணோம். அது க்ரியேட் பண்ண கம்பெனியில் என்ன இருக்குது, எதனா தப்பு இருக்குது, மிஸ்டேக் எதனா பண்ணால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்டரில் போய் மாற்றுறல. அதே போல் இந்த கிரியேட்டு கீழே என்ன இருக்குன்னா ஆல்டர்ன்ற வார்த்தை இருக்கும். இந்த ஆல்டரில் போய் என்டர் அடிச்சிங்கன்னா இங்கே போனால் என்ன இருக்குது, இங்கே லெஜர்னு இருக்குங்களா. அந்த லெஜரில் போனீங்கன்னா நீங்கள் பேர் டைப் பண்ணது எல்லாமே இங்கே காட்டும், ஒட்டு மொத்தமாகவே காட்டுதா? ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ டு ஜென் இருக்குது பார்த்தீங்களா, அது என்டர் அடிச்சிங்கன்னா நான் டைப் பண்ணது அப்படியே வரும் இந்த இடத்துல. இதில் எதனா தப்பாக இருந்தால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிவிட்டு என்டர் அடித்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எதனா சேஞ்சஸ் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணணும், சேவ் பண்ணணும். ஓகேங்களா? சேவ் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஏ. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், என்டர் அடிச்சுட்டு நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியது தான். புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ நான் சம்ஸ் எதனா போடணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்னதுங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம். அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் கீழே என்ன இருக்குங்க, வவுச்சர்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த வவுச்சர்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வவுச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குது, contra, payment, receipt, journal, sales, பர்ச்சேஸ்ன்னு இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? இதில் என்னென்னா எப்படிலாம் நம்மளுக்கு ஒர்க் ஆகுதுன்னு நம்மள தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா எஃப் ஃபோர் கான்ட்ராக்ட் போயிடும். என்ன பண்ணிடும், எஃப் ஃபோர்னா என்னது, கான்ட்ரா. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே எஃப் ஃபோர் கான்ட்ரான்னு கொடுக்கணும். இந்த கான்ட்ராவோட வேலை என்னென்னா, நீங்கள் பேங்க்கில் எப்போல்லாம் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும்தான் இதில் என்ன பண்ணணும், கான்ட்ராவில் என்ட்ரி பண்ணணும். கான்ட்ரானா என்னென்னா ஒன்லி பேங்க் டெபாசிட் ஒன்லி. நம்ம பேங்க்கில் எப்போ டெபாசிட் பண்ணாலும் என்ன பண்ணுறோம், சலான் எடுத்துகிட்டு போவோம், நோட்டு எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? அதுபோல் நான் கம்பெனி விஷயமா நான் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறேன், இல்லை பேங்க்கில் இருந்து கேஷ் வந்து வித்ரா பண்ணுறேன், இது போல் விஷயம் எல்லாமே இந்த கான்ட்ராவில் தான் போடணும். இதை தவிர்த்து வேறு எந்த சம்மும் இதில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு ஒரு நேச்சுரல் இருக்குல்ல, அதுமாதிரி எஃப் ஃபோர் கான்ட்ரானா பேங்க்கு சம்மந்தப்பட்ட மட்டும் விஷயம் தான், வேறு எதுக்குமே இந்த சம் ஒர்க் ஆகாது. ஐ மீன் இந்த வவுச்சர் ஒர்க் ஆகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐனா என்னது, பேமெண்ட். இது இருக்குங்களா, எஃப்ஐனா பேமெண்ட். பேமெண்ட்னா என்ன அர்த்தம், இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அங்கே போய் பேமெண்ட் பே பண்ணுன்றோம் பார்த்தீங்களா? அதாவது கம்பெனி காசுலேருந்து ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணாலும் அது எதில் வந்து என்னென்னா எஃப்ஐ பேமெண்ட்டில் வந்துடணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு salary, rent, E B charge, telephone charges, இல்லை நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஜெராக்ஸ் பொருள் இல்லை பெட்ரோல் போடுறேன், கம்பெனி விஷயமாக நான் என்னென்னலாம் செலவு பண்ணுறேனோ அது எல்லாமே எதில் வந்துன்னா எஃப்ஐ பேமெண்ட்டில் வந்துடணும். அப்போ எஃப்ஐ பேமெண்ட் என்னது, செலவு, ஷார்ட்டாக சொன்னால். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குங்க, எஃப் சிக்ஸ்னா என்னது, ரிசிப்ட். எஃப் சிக்ஸ்னா என்னது, ரிசிப்ட். ரிசிப்ட்னா என்ன அப்படின்னா, ரிசிப்ட்னா என்ன அர்த்தம், நம்மள்ட்ட யாரோ ஒருத்தங்க பேமெண்ட் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணுறாங்க, ரிசிப்ட் வாங்கிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ரிசிப்ட்னா என்னென்னா வரவுன்னு அர்த்தம். இப்போ என்கிட்டருந்து பொருள் வாங்கிட்டு போயிட்டு எனக்கு யாருன்னா காசு தராங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், எஃப் சிக்ஸ் ரிசிப்ட் தரணும். யாரோ கடனாக வாங்கியிருக்காங்க போகிறாங்க அப்படின்னாலும் எஃப் சிக்ஸ் ரிசிப்ட்டில் வரும். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் எஃப் சிக்ஸ் ரிசிப்ட் மட்டும்தான் என்னென்னா ரெண்டு கண்டிஷன் யூஸ் ஆகும். ஒரு கண்டிஷன் வந்து எனக்கு யாருன்னா அமௌண்ட்டு கொடுத்தா என்ட்ரி பண்ணுறது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். ஓகேங்களா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் இதில் தான் போடணும், எஃப் சிக்ஸ் ரிசிப்ட்டில் தான் போடணும். ஏன் எஃப் சிக்ஸ் ரிசிப்ட்டில் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், நான் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நான் என்ட்ரியே பண்ணல அப்படின்னும் போது ஒரு பொருள் நான் பத்து ரூபா எடுத்து விற்றேன் அப்படின்னா அந்த பத்து ரூபாய் எனக்கு எப்படி தெரியும்னா ப்ராஃபிட்டாக தான் தெரியுமே. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது கம்பல்சரி நம்ம என்ன பண்ணணும், என்ட்ரி பண்ணணும். அந்த என்ட்ரி பண்ணுற விஷயம் தான் எஃப் சிக்ஸ் ரிசிப்ட்டில் போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஃப் செவன்னா என்னது, ஜேர்னல்.
F seven என்னது? ஜேர்னல். ஜேர்னலோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் ஐட்டம்ஸ். நம்மள்ட்ட எவ்வளோ மெட்டீரியல் இருக்குது, ஓகேங்களா, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, எத்தனை பொருள் நம்மளுக்கு வெளியே போயிருக்கு, எத்தனை பொருள் உள்ளே வந்திருக்கு, அதே போல் நம்ம எத்தனை பொருள் நம்ம ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம், இது போல் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேர் தான் என்னது? ஜேர்னல்ன்றது. அதாவது குடோனோட டீட்டெயில் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஃப் எயிட்னா என்னது? சேல்ஸ். எஃப் எயிட்னா என்னது? சேல்ஸ். சேல்ஸ்னால் என்ன அர்த்தம்? விற்பனை. இப்போ கடைகளில் போனால் என்ன பண்ணுறாங்க? பில் போடுறாங்களா? கையால் பில் போடுறாங்க, இல்லை கம்ப்யூட்டரில் பில் போடுறாங்க, இல்லை டேலியில் பில் போடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுபோல் பில் போடுறாங்க அப்படின்னா அது எஃப் எயிட் சேல்ஸ் மூலிமா தான் பண்ண முடியும். அப்போ நான் யார்கிட்ட பொருள் வாங்க, யார்கிட்ட நான் என்னென்ன பொருள் விற்கிறேன் அப்படின்றது எல்லாமே என்ன பண்ணணும், இதில் தான் என்ட்ரி பண்ணணுமே. அடுத்தது எஃப் நைன் என்னது? பர்ச்சேஸ். பர்ச்சேஸ்னால் என்ன அர்த்தம்? நான் என் கடைக்கு தேவையான பொருளை நான் என்ன பண்ணுறேன், வாங்குறேன் பார்த்தீங்களா, அதனோட டீட்டெயில் எல்லாமே இதில் என்ட்ரி பண்ணணும். பர்ச்சேஸ் என்ட்ரின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதான் பர்ச்சேஸ் என்ட்ரி. இதுக்கு முன்னாடி பார்த்து நம்ம எஃப் எயிட் சேல்ஸ்ன்றது சேல்ஸ் என்ட்ரின்றது. பர்ச்சேஸ் என்ட்ரினா என்னது? நான் என் கடைக்கு தேவையான பொருள் நான் என்ன பண்ணியிருக்கேன், டூ லேக்ஸ் வாங்கியிருக்கேன்னா நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன், யார்கிட்டருந்து வாங்கியிருக்கேன், இது போல் விஷயம்லாம் என்ட்ரி பண்ணுறது இடம் தான் என்னது? எஃப் நைன் பர்ச்சேஸ். ஓகேங்களா? இதை தாண்டி நிறைய வவுச்சர்ஸ் இருக்குது, மேற்கொண்டு கிளாஸில் நம்ம மேற்கொண்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் டேலி உள்ளே இருக்க மாஸ்டர்ன்றது. மாஸ்டர் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ட்ரான்ஸ்ஃபார்மில் வவுச்சர் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குது, ரிப்போர்ட்டுன்னு இருக்குங்களா? ரிப்போர்ட்டில் பேலன்ஸ் ஷீட்டுன்னு இருக்குது. இப்போ இந்த பேலன்ஸ் ஷீட்டில் போனீங்கன்னா என்ன இருக்கும், நம்ம சம்ஸ் எதனா போட்டிருந்தோம் அப்படின்னா, ஐ மீன் அது கம்பெனியில் இருக்க வரவு செலவு கணக்கு போட்டிங்கன்னா நம்ம கம்பெனி எந்த ரேஞ்சில் இருக்குது, லாபத்தில் இருக்கா அல்லது நஷ்டத்தில் இருக்கா, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னது பேலன்ஸ் ஷீட்டுன்றது. அதே போல் உங்கள் கம்பெனி என்னது, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், உங்கள் கம்பெனி லாபத்தில் போதா அல்லது நஷ்டத்தில் போதான்றதை தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் டேலின்றது. அதே போல் டேலின்னா கணக்கெலாம் தெரிஞ்சிருக்கணும் என்ற அவசியம் இல்லை. டேலின்றது ஜஸ்ட்டு என்ட்ரி சாஃப்ட்வேர். நோட்டை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ட்ரி பண்ணோம். பில்லை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ட்ரி பண்ணோம். ஆனால் இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்தெந்த சம் எது இதில் போடணும், எந்தெந்த பேருக்கு என்னென்ன அண்டருக்கு போடணும்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம டேலியில் பேசிக்காக எல்லாமே பார்த்தாச்சு. டேலி உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்களும் பார்த்தாச்சு. நாலுலேருந்து என்ன பண்ண போகிறோம், டேலி ஃபஸ்ட்டு சாப்டர் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்மள ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம ஜேபி சேனலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், டேலி பற்றி, டேலி பிரைம் பற்றி ஏ டு Z detail என்னென்ன சாப்டர் இருக்குது, அது எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றது உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? யாருன்னா டேலி கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகேங்களா? எதனா டவுட்டாக இருந்தால் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், திருப்பி ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you very much. Thank you.